வந்து நானூறுபாலேருந்து பண்ணிட்டு இருக்கோம்.
என்னண்ணே சொல்கிறீங்க? வெறும் நானூறுரூவா தானா? பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நெக் பேட்டர்ன் அண்ட் ஒவ்வொரு டிசைனு ஒவ்வொரு வெரைட்டி.
கலர்ஸ் வந்து செம்மையாக இருக்கும்.
ம்
எம்ப்ராய்டு இது, இதோடைய ஷால் இது.
வாவ், செம்மையாக இருக்கு. ஹாய் அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, சூப்பராக இருக்கும்.
ஆ சொல்லுங்கம்மா.
இப்போ ரம்ஜானுக்கு என்ன ஸ்பெஷல் கலெக்ஷன் நம்ம விநாயகா கட்பீஸ் சென்டர்ல காமிக்க போறீங்க?
ரம்ஜான் நம்ம ஸ்பெஷல் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நைட்டியில் வந்து சால் நைட்டி, முக்கா கை நைட்டி வந்து பியூர் காட்டனில் வந்திருக்கு.
ஓகே.
இது ரெகுலராகவே விற்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
இப்போ கொஞ்சம் ரம்ஜான்னால ஸ்பெஷலாக கொஞ்சம் ஹெவி ரேஞ்சில் ஷால் நைட்டி ப்ளஸ் முக்கா கை அந்த ஐட்டங்கள்லாம் கொண்டாந்துருக்கோம்.
ம் ஓகே
இப்போ அதோட டெமோ வந்து இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன், பார்க்கலாம்.
ஓகேண்ணா, நம்ம கடை அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அண்ட் கடை பேர் எல்லாருக்கும் சொல்லிடுங்க.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண், மதுரையில் விளக்குத்தூண் பக்கத்தில் நாச்சியார்னு பெரிய ஷோரூம் இருக்குது.
ம்
அதுலேருந்து மூணாவது கடை தான் நம்ம விநாயகா கட்பீஸ் சென்டர் இருக்குது. கீழே எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபான்னு இருக்கும். மாடியில் வந்து நம்ம விநாயகா கட்பீஸ் சென்டர் இருக்கும்.
ஓகே, ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே நம்மகிட்ட அவைலபிளா?
ரெண்டுமே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே
வியாபாரத்துக்கு குறிப்பாக வியாபாரத்துக்கான மாதிரி நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா lining, blouse piece, fancy blouse, aari work, Kalamkari, வேறு எல்லா ஐட்டமே இருக்குது. எல்லாத்துக்குமே செப்பரேட் செப்பரேட்டாக வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட்டிஸ்காண்டி வீடியோ பண்ணுறோம். ஓகே, பார்க்குறது வந்து முக்கா கை நைட்டி பார்க்குறோமா.
ஓகேண்ணா. முக்கா கை நைட்டி சூப்பர்.
ம்
ம் ஸோ ரம்ஜானுக்கு ஸ்பெஷலாக ட்ரெண்டாக போயிட்டு இருக்கக்கூடிய முக்கா கை nighty, three fourth hand nighty தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. நெக் மாடல்லாம் நல்லா அழகாக சூப்பராக டீசெண்டாக யூனிக்காக கொடுத்துருக்காங்க. கஜ கஜன்னு இல்லாமல் செம்மையாக இருக்குது. அழகான ஒரு எம்ப்ராய்டரி பேட்டர்ன், நல்லா யூனிக்காக இருக்குது. சூப்பர் கலருங்க, நல்ல செம்ம கலர். ஆனால் சாயம் போகுமா, சுருங்குமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டிம்மா.
வியாபாரிகளுக்கு எப்படி ரேட்டு? ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே பக்கா டிசைன்ஸுங்க, செம்ம டிசைன்ஸ். கலருமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ், வாவ் கலர்ஸாக இருக்குது. ஸோ நெக் பேட்டர்ன் தான் அல்டிமேட்டாக இருக்குது, நீட் அண்ட் டீசெண்டாக இருக்குது, வாவாக இருக்குது. இந்த பாருங்கள், இதுவும் ஒரு சூப்பரான கலர்.
அதே மாதிரி இதில் ஹைட்டும் நல்லா கிடைக்குமா.
ஓகே, இப்போ பாருங்க, நல்ல ஹைட்டான நைட்டுங்க, செம்மையாக இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஆறடி ஹைட் இருக்கவங்களுக்கு கூட ஓரளவுக்கு ஒரு முக்கால் காலையும் தாண்டி வந்துடும் போல். அவ்வளோ நல்ல ஹைட்டு, சூப்பரான நைட்டு கலெக்ஷன். இப்போ நம்ம அதிலே வந்து கலர்ஸ் எல்லாமே பார்த்தோம். அண்ட் அதில் டிசைன்ஸும் இன்னும் நிறைய இருக்குதுங்க. கலர்ஸ் பொறுத்தளவுக்கு எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. இது பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நெக் பேட்டர்ன் அண்ட் ஒவ்வொரு டிசைனு ஒவ்வொரு வெரைட்டி சூப்பராக இருக்குது. அதுலேயே பாக்ஸ் எம்ப்ராய்ட் பேட்டர்ன் இருக்குன்னாலும் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
இந்த இருக்கு பாருங்கம்மா.
இது பாருங்கள், இது எல்லாமே அதில் பாக்ஸ் எம்ப்ராய்ட் சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து heavy quality branded pure cotton nighty collection, heavy branded collection.
இது வந்து Box எம்ப்ராய்டுமா, normal handle பாக்ஸ் எம்ப்ராய்டு.
Okay ம் பாக்ஸ் எம்ப்ராய்ட். ஓகேண்ணா, சூப்பர், செம்மையாக இருக்குது பாருங்கள் நைட்டி, சூப்பர் கலர்ஸ்.
இதெல்லாம் நம்ம ரீட்டைல் வரவும் உங்களுக்கு டூ ஃபிஃப்டிலேருந்து பண்ணி தரோம்.
ஓகே,
ஹோல்சேலுக்கு வந்தாங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் போட்டு தரோம்.
ஓ ரீட்டைல் ரேட்டே டூ ஃபிஃப்டிங்க.
ம்
அதுவே வந்து கிட்டத்தட்ட ஹோல்சேல் ப்ரைஸ் தான். ஏன்னா ஹோல்சேலே நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி பியூர்ல பிராண்டட்ல இருக்கக்கூடியதை இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
இது பிராண்டடு பியூர் காட்டனு, அதனால் வந்து விலை இதாக இருக்கும்.
ஓகே, துணி சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது துணி, உண்மையிலே வேற லெவலில் இருக்குது துணி, அட்டகாசமாக இருக்குது. கலர் வாவ், செம்ம ஆரஞ்சு கலர். இந்த கலர்லாம் நைட்டியில் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுங்க. சேலையில இந்த கலர் வந்து பார்க்குறது ரேர் ஆயிடுச்சு. இது பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க, கலெக்ஷன்ஸ் பாருங்க, வரிசையாக நம்ம வந்து காமிச்சிட்டே வர்றோம். சூப்பராக இருக்குது பாருங்க.
அதிலே வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட இதில் எத்தனை டிசைன்ஸ் இருக்கும்? பாக்ஸில் எவ்வளோ இருக்கும்?
நூறு டிசைன் தரேம்மா, நூறு டிசைன் தரேன்.
நூறு டிசைன் பாக்ஸில் மட்டுமே.
இப்போயே நான் காமிச்ச பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாக்ஸுமே ஒரு ஒரு டிசைன் வரும்.
ஓகே. ஆ ஓகே.
எல்லா டிசைனுமே மாறி மாறி வரும்.
பாக்ஸ்லேயே டிசைன்ஸ்.
அதிலே கலர்ஸ் பாருங்க,
பாருங்க. ஸோ அவங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு பாக்ஸ் பேட்டர்னுமே ஒவ்வொரு டிசைனில் இருக்குது.
இந்த இருக்கு பார்த்தீங்களா?
இங்கே பாருங்க,
இங்கே இருங்க, இது வேற டிசைனு, இது வேற டிசைனு, இது வேற டிசைனு, இது மாதிரி வரும்.
இது வேறு டிசைன். கண்டிப்பாக. ம்.
இந்தாங்க. அதே மாதிரி இதில் பெ பெரியது வந்து கலர்ஸ் தான்.
வா. ம்.
கலர்ஸ் வந்து செம்மையாக இருக்கும்.
சூப்பர் கலர்ஸாக இருக்குது. டார்க், டஸ்டி, லைட் அண்ட் செம்ம கலர்ஸாக இருக்குது. ஸோ அந்த பாக்ஸ் பேட்டர்ன் டூ ஃபிஃப்டி தான்.
இப்போ நம்ம முக்கா கையிலையும் பா பா பார்த்துருந்தோம், இதுலேயும் இப்போ பார்த்துருந்தோம் இல்லைங்களா?
ம்.
அடுத்து வந்து இப்போ நம்ம பா பா பார்க்குறது பார்த்தீங்கன்னா சால் நைட்டு காமிக்கிறேன், பார்க்கலாம்.
ஓகே, ஷால் நைட்டி பார்க்க போகிறோம்.
நம்ம பா பார்க்குறது பார்த்தீங்கன்னா shawl nighty
shawl nighty with ஷாலோட.
With shawl. ஷால்னு பார்த்தீங்கன்னா சும்மா இது இல்லை, பிராண்டட்னால உங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி குஞ்சம் வச்சுருக்கும்.
வாவ், சூப்பர்ண்ணா. ம்.
எல்லாமே பியூர் காட்டன். இப்போ பா பாருங்க, அளவு பெ பெருசாக இருக்கும்.
அடேங்கப்பா, நம்ம வந்து சுடிதாருக்கு ஷால் தனியாக போய் டிசைனர் பிரிண்டட் ஷால் வந்து ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு எடுக்கிறதுக்கு பதிலா இந்த ஷால் நைட்டியே தாராளமாக எடுத்துகிட்டு போயிடலாம்.
இது பியூர் காட்டனு.
பாம்பாம் ஸ்டைல் போட்டு சூப்பராக இருக்குது பாருங்க ஷாலு.
இந்த இப்போ சால் நைட்டி கா காமிச்சோன்னே சால் நைட்டி கேட்டு மாமி வந்துட்டாங்க கஸ்டமரு.
கரெக்டாக வந்துட்டாங்களே.
இந்தாங்க சால் நைட்டி, இந்த கரெக்டாக சா சால் நைட்டி கேட்டு வந்துட்டாங்க.
ஓகே, சூப்பராக இருக்குது. வாவ், செமையாக இருக்குங்க.
ஆ அது மாதிரி உங்களுக்கு வித்து பாக்கெட்டோடயே வந்துடுது.
வித் பேக்கெட் ஓவர்லாக் இருக்காண்ணா?
ஆ ஓவர்லாக் எல்லாமே இருக்கும், எம்ப்ராய்டோட வந்துடுது.
டிசைன்ஸும் சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்கு.
இதுலேயுமே கலர்ஸ் வந்து ஃபுல்லாக இருக்குது.
ஓகே, இதில் எவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்கீங்க?
ஆ இதுலேயுமே ஐம்பது டிசைன் குறை இல்லாமல் இருக்கும்.
ஐம்பது டிசைன். ஓகே, சூப்பராக இருக்குது உண்மையிலே ஷாலு செம்மையாக இருக்குங்க ஷாலு.
இது அதோட சாலு எல்லாமே குஞ்சம் வச்சுருக்கோம்.
எல்லாமே வந்து பாம்பாம் ஸ்டைலில் பாம்பாம் டிசைன்ஸில் பால்ஸ் வச்சு அழகாக இருக்குது. கலர்ஸ்லாம் பாருங்கள், சூப்பர் சூப்பர் கலர்ஸாக இருக்குது.
இந்தாங்க ஷால் நைட்டி
உண்மையாலுமே டிசைன் செம்மையாக இருக்குண்ணா.
எல்லாமே துணி எல்லாமே பிராண்டடுமா, பிராண்டட் துணியில் வர்றது எல்லாமே.
ஓகே ஓகே. ஆ
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுலேயும் பத்து க கலர்ஸ் வரும்.
ஓகே. ம்.
இது இருக்குது பார்த்தீங்களா?
வாவ். ம். ஸோ இது ரீட்டெயிலுக்கு என்ன ரேட்னா வருது?
இது நம்ம ரீட்டைலுக்கு வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டிலேருந்து நான் பண்ணித்தரேன்.
த்ரீ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டியில் இருக்குது.
ஆனால் பிராண்டட் நீங்கள் கே கேட்கலாம், விலை கம்மியிலையும் வரலாம்.
ஓகே. ம்.
ஆனால் இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம். துணியே பார்த்தீங்களா, ஸ்டஃப்பும் நல்லாயிருக்கும்.
ஓகே. ம்.
இந்த இருக்கு பார்த்தீங்களா?
ஓகே. ம்.
ம். ஏன்னா இது இந்த எப்படி சொல்கிறது, இந்த சால் நைட்லாம் அவங்க ரெகுலராக வியர் பண்ணுறப்ப மெட்டீரியல் நல்லா இருந்தால் தான் விற்கும்.
ஆமாம். ம். உங்களுக்கு வந்து ரீட்டைல் ரேட் தான் சொல்லியிருக்கோம் வீடியோவில்.
இதுலேயுமே அதே மாதிரி இந்த எம்ப்ராய்டுமே டிசைன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே. ஸோ இதில் டிசைன்ஸும் எம்ப்ராய்டரி டிசைன்ஸும் நிறைய இருக்குங்க. கலர்ஸும் சூப்பர் சூப்பர் கலர்ஸாக இருக்குது.
ம்
நீங்கள் ஹோல்சேலுக்கு எடுக்கிறவங்க விஎஸ்என்ல தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி என்ன ஹோல்சேல் ரேட் அப்படின்றத கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக வியாபாரிகளுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க.
ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குமா?
ஓகே.
குறிப்பாக சொல்லிடுறோம். ஏன்னா இப்போ நெக்கா மூமெண்ட்டில் நோன்பு வச்சுட்டு வெயில் நேரத்தில் வ வர முடியாதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஆன்லைனில் ப பண்ணிக்கலாம்.
ம் வர முடியாது கண்டிப்பாக. ம் ஓகே. பிக் பண்ணி அனுப்பிட்டாங்கன்னா நீங்கள் அனுப்பிடுவீங்க.
இங்கே இருங்க, ஆ அனுப்பிச்சி வச்சுருவோம்.
ஓகே. கொரியர்னா கொரியர், டிரான்ஸ்போர்ட்னா டிரான்ஸ்போர்ட்ல அனுப்பிடுவீங்க.
எதுனாலும் சரி.
ஓகே.
இந்த இருக்கு பாருங்கள், எம்ப்ராய்டு இது, இதோடைய ஷால் இது.
ம் ஓகே
அதாவது எப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஷால் வெளியே எடுத்தாலுமே நூற்றம்பது ரூபா வந்துடும்.
ஓகே. சூப்பராக இருக்கு.
நல்லாயிருக்கும்.
ஓகே.
எல்லாமே பிராண்டட் குவாலிட்டி.
ம் செமையாக இருக்கு.
ஓகே. இப்போ அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம ஸ்டார்டிங் ரேட் வந்து நைட்டி வந்து உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டிலேருந்தே ப பண்ணித்தரோம்.
ஒன் டுவெண்ட்டி ஹோல்சேல் ரேட்டா ரீட்டைல் ரேட்டாண்ணா?
வியாபாரிகளுக்கு ஏற்ற மா மாதிரி ப பண்ணித்தரோம்.
வியாபாரிகள். ம் ஓகே.
நூற்றி முப்பது இது, இது நூற்றி இருபது.
ம் ஓகே
இந்த ஒர்க் பண்ணது வந்து நூற்றி முப்பது வரும் ஹோல்சேலில்.
ஓகே. Wholesale rate.
இது வந்து உங்களுக்கு நூற்றி இருபதுலேருந்தே எலாஸ்டிக் மாடல் ப பண்ணித்தரோம்.
ம் ஓகே. ம்
அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் இருக்குது. இது வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட்லேருந்து ப பண்ணித்தரோம்.
குஜிலி பேட்டர்னா சூப்பராக இருக்குது பாருங்க.
இந்த எம்ப்ராய்டிங் வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட்லேருந்து பண்ணி கொடுத்துறோம்.
வாவ், செமையாக இருக்குது. இந்த டிசைன்லாம் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுங்க. வீடியோவில் கூட நம்ம அவ்வளோ பார்க்குறதே இல்லை. ஃபுல்லாக கலம்கரி பேட்டர்னில் அழகான ஒரு குஜிலி ஸ்டைல் நைட்டி, ஃபுல்லாக எம்ப்ராய்ட் போட்டு செமையாக. இப்போ இந்த நைட்டி கலெக்ஷன் ஃபுல்லாகவே இப்போ வந்து இவங்களோட யூனிட்லேருந்து ஸ்டிச் பண்ணி வந்து அடுக்கி இருக்கக்கூடிய நைட்டி கலெக்ஷன்ஸ். அண்ட் அது போக ஃபுல்லாக வந்து நைட்டிஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டே இருக்காங்க. இப்போ நைட்டிஸ் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணுற ஒர்க்கு தான் இங்கே ஓடிட்டு இருக்கு. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ ஒன்றொன்னா ஐட்டம்ஸ் வந்து ஃபுல்லாக ஸ்டாக் இறக்கிக்கிட்டே தான் இருக்காங்க.
இப்போ நான் காமிக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒன் செவன்ட்டிலேருந்தே வரும். Mix and match
Mix and match நூற்றி எழுபது ரூபா. பியூர் காட்டன் தானா?
பியூர், எல்லாமே பியூர் காட்டன் தான்.
ஆ
இப்போ சம்மருக்காக ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம்.
வாவ், நல்ல டிசைனாக இருக்குங்க. ஃபுல்லாக இப்போ ஸ்டிச் பண்ணி வந்திருக்கக்கூடியது.
அதே மாதிரி நம்மள எல்லாமே ஹைட்டு பக்காவாக இருக்கும்.
ஓகே
எல்லாமே சுடிதார் கட்டிங் தான். இங்கே பா பார்த்துக்கோங்க.
ஓகே. ம்
இதுலேருந்தே அந்த கட்டிங் டிஃப்ரெண்ட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம் ம்
சுடிதார் கட்டிங்கு ஹைட்டும் ஃபுல்லாக வந்துடும்.
ஓகே.
அதான் நான் சொல்ல, உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டிலேருந்தே நமக்கு வந்து ரேட் ஸ்டார்ட் ஆகும்.
நூற்றி இருபது ரூபாலேருந்தே கொடுத்துட்ருக்கீங்க. சூப்பர், செம்மங்க.
இது எல்லாமே உங்களுக்கு வந்து இதுதான் மிக்ஸ் அண்ட் மேட்ச் டைப் தான்.
ம் ஓகே. இதில் ஹாஃப் டைப்பும் இருக்குது. உங்களுக்கு ஃபோர் டைப்பில் மிக்ஸ் அண்ட் மேட்ச் வேணாலும் இருக்குது. என்ன டிசைன் என்ன ஸ்டைல் வேணாலும் இருக்குது. ஆனால் இதுவும் ஓவர்லாக் பண்ணி வந்துடுதுங்களா?
எல்லாமே ஓவர்லாக் தான்மா.
ஓகே.
இப்போ தான் தச்சே வந்திருக்கு.
இங்க பாருங்க, ஃபுல்லாக இப்போ தான் வந்துட்டு அடுக்கிட்டு இருக்காங்க நைட்டிஸ் எல்லாமே. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு ஸ்டைல். இப்போ ஒரு கட்டில் எடுத்தாங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் போல.
அஞ்சு அஞ்சு டிசைன்ஸ் வருமா.
அஞ்சு அஞ்சு டிசைன்.
அந்த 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 அஞ்சு மூணில் எடுத்தோம், அதில் ரெண்டு இந்த இந்த மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆ இது வேற இருக்கு. Super super.
இதில் பார்த்தீங்கன்னா இது வேறு பேட்டர்ன் இருக்கும்.
ஸோ இது வேற, இது வேற. ம் அதுலேயுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைல் ஒவ்வொரு டிசைன்.
இந்த ஒருக்கு பார்த்தீங்களா?
ஸோ நீங்கள் கரெக்டாக எடுக்கும்போது உங்களுக்கு வந்து கண்ணை மூடிட்டு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆ
கலர்ஸும் சரி, அதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸும் சரி. ஸோ அதுவே உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பாருங்க, வாவா இருக்குது, சூப்பராக இருக்குது.
எல்லாத்தையும் உடைச்சா மடிக்க முடியாது.
ஓகே
இதில் ஃபுல்லாகவே இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி பாந்தினி அதுவுமே வச்சுருக்கோம்.
பாந்தினி நைட்டி. ஓகேண்ணா, செம்ம கலருங்க. இதுவும் பியூர் காட்டன் தானே?
பட்டிக் மாடலு
பத்திக் பிரிண்ட்டு எல்லாமே நம்மகிட்ட பியூர் காட்டன் தானே, தாராளமாக எடுக்கலாம்ல.
எல்லாமே பியூர் காட்டன். இல்லை அடுத்த Banian நைட்டி தனியாக காமிக்கிறேன்.
ஓகே, எவ்வளோ கலர்ஸ் டிசைன்ஸ்னால் கிடைக்குது?
இதில் எல்லாமே தாறுமாறான க கலர்ஸு, தாறுமாறான டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது.
ம் ஓகே, இது பாருங்க, தாறுமாறான கலரு, செம்ம கலராக இருக்குது, சூப்பராக இருக்குது. வாவ்.
எல்லாமே பியூர் காட்டன் தான்.
ஓகே.
இது இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு இருக்குது.
ம்
இது இப்போ இது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஃபீடிங் நைட்டி வேணால் ஃபீடிங் நைட்டி இருக்குது.
ம் ஃபீடிங் நைட்டியில் டிசைன்ஸ் நிறைய கிடைக்கும், கலர்ஸ் நிறைய கிடைக்குமா?
ஆ எல்லாமே கிடைக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, ரேட்லாம் எப்படிண்ணா?
அதான் உங்களுக்கு ஒன் செவன்ட்டிலேருந்து கொடுத்துட்றோம், எல்லாமே கொடுத்துட்றோம்.
ஓகே, ஃபீடிங் நைட்டியே சூப்பர்.
நான் இப்போ சொன்ன ரேட்லேருந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு எங்களால் முடிஞ்சால் இன்னும் கம்மியாக பண்ணித்தரோம்.
ம் ஆ டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஓகே விவர்ஸ், இப்போ நம்ம எல்லாமே இதில் வந்து நம்ம காட்டன்னு பேட்டர்ன் ஃபுல்லாகவே பார்த்துருந்தோம்.
ம் ம் ஓகே,
இப்போ ஃபேன்சி பார்த்தீங்கன்னா ப Banian டைப்பு.
Banian nighty. ஓகே. ம் இதெல்லாம் என்ன ப்ரைஸ் தான் வருது?
இது வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிலேருந்தே வந்துடும்.
ஓகே, ஃபுல்லாக ஃபேன்சி ஐட்டம்.
ஃபுல்லாக ஃபேன்சி தான்.
இதில் நார்மல்னா ரேட்டு கம்மியாக வருமோ?
இதில் கொஞ்சம் கம்மி வரும். இது வந்து ஃபுல்லாக Banian கிளாத்,
ஓகே, ஃபேன்சி. வாவ், Banian நைட்டிலே ஃபேன்சி நைட்டி கலெக்ஷன்ஸ் நம்ம விநாயகால கொடுத்துட்ருக்காங்க.
ஃபுல்லாக ஃபேன்சி. இதில் லைகரா போட்டாங்கன்னா கம்மியாக வரும்.
ஓகே, pure banian quality.
இது லைகரா கிடையாது, pure Banian nighty.
Okay, சூப்பராக இருக்குங்க.
இந்த காலேஜு ஹாஸ்டல் பிள்ளைங்க அவங்க எல்லாமே ரொம்ப விரும்பி எடுக்கிறாங்க.
எல்லாருமே எடுக்கிறாங்க. ஓகே.
நம்மள்ட்டே ரெகுலராகவே வந்து நிறையா எடுத்தவங்க செட்டு செட்டாக எடுத்துட்டு இருக்காங்க.
ம் ஓகே, Banian நைட்டியில் டிசைன்ஸ் பாருங்கள், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க, வெரைட்டிஸ் நிறையா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ ஒரு நைட் ட்ரெஸ் நம்ம வந்து ஹெவி பிராண்டடில் எடுத்தால் கூட தோற்று போயிடும் போல். அந்தளவுக்கு இதில் டிசைன்ஸ் வந்து அவ்வளோ அப்டேட்டடாக அப்கிரேடட் டிசைன்ஸாக இருக்குது.
ஓகே,
இதெல்லாம் பாருங்கள், நல்ல ட்ரெண்டான டிசைன். கலர்ஸும் இதில் நிறைய கலர்ஸ் கிடைக்குது. இந்த டிசைன் பாருங்கள், இதுவும் ஒரு வாவான டிசைனாக இருக்குது. இதை பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பரான டிசைன்ஸ். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது மக்களே. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து கிடச்சிட்டு இருக்கு. Wow, super nice. இதெல்லாம் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. ஹீரோயின்ஸ்லாம் செலிப்ரிட்டிஸ்லாம் போட்டு வருவாங்க பாருங்கள், அந்த மாதிரியான ஒரு லுக்கை கொடுக்கும்.
குறிப்பாக அந்த லேடிஸ் ஹாஸ்டலில் இருக்க கேர்ள்ஸ் நிறையா எடுத்துகிட்டு போகிறாங்கம்மா.
ஓகே, சூப்பர். ம் செமையாக இருக்குது பாருங்கள், டிசைன் சூப்பராக இருக்குது.
ம் ஹைட்டு வெயிட்டு பிரெத்து எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ம் செமையாக இருக்குங்க.
அதே மாதிரி கலர்ஸு அவங்க என்னம்மா மாதிரி விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி கலர்ஸ் கிடைக்கும்.
ம் வாவ்
அதே மாதிரி ஃப்ளவர் டைப் இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ளவர்ஸு நெக் பேட்டர்னு, இது ஒரு நெக் பேட்டர்னு, இது ஒரு neck pattern, X L double X L L சைஸ்லேருந்து எல்லா சைஸுமே உங்களுக்கு நைட்டிஸில் வந்துடும்.
வாவ். ம் இது செமையாக இருக்குண்ணா. ம் ஓகே ஓகே, எல்லா சைஸும்.
இது வரைக்கும் பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே நைட்டிஸ் தான்.
ம் Okay, A to Z nighty collection எல்லாமே இருக்குது, எல்லா சைஸ்லையும் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாமே நம்ம ஓன் ப்ரொடக்ஷன்னால உங்களுக்கு ரேட்டுமே நாங்கள் வந்து ரொம்ப சீப்பாகவே கொடுத்துருவோம்.
ம் ஓகே, இப்போ வியாபாரிகளுக்குன்னா ரேட் ரொம்ப சீப்பாக கொடுப்பீங்களா?
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரட்டும். அவங்க தான் எல்லாம் மார்க்கெட் ரேட் தெரியும்ல, அதுலேருந்து நம்ம கம்மியாக தான் கொடுக்க போகிறோம்.
ம்
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து எடுத்துக்கிட்டால்.
ஓகே ஓகே,
ஆன்லைனில் கேட்குறவங்களுக்கும் நம்ம டேரெக்டாக வீடியோ கால் போட்டு இந்த மாதிரி டிசைன்ஸ் எடுத்து காமிச்சு நம்ம ப பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துருவீங்க. ஆ சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் அனுப்புவீங்களா இல்லை மினிமம் பர்ச்சேஸ் லிமிட் இருக்கா?
அது அவங்க ஃபோனில் கேட்டுக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஃபோனில் கேட்டுக்கலாம். ஆனால் மினிமம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எடுத்தால் நல்லாயிருக்கும்.
ஆன்லைனில் அவங்க ஃபோனில் ஆமாம் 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 ஆயிரம் ரூபாய் எடுத்தால் பண்ணிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே,
இப்போ நைட்டிஸ் மட்டும் இல்லை, வாங்க கொஞ்சம் ப்ளவுசஸும் இருக்கும் நம்மள்ட்ட. இந்த இருக்கு பார்த்தீங்களா, ப்ளவுசஸ்ஸு, ஜாயிண்ட் சாரீஸு எல்லா ஐட்டமுமே இருக்குது. இந்த இருக்க ஆரி ஒர்க்கெலாம் அட்டகாசமான டிசைன்ஸ் இருக்குது. ஆரி ஒர்க்கெலாம் உங்களுக்கு அட்டகான அட்டகாசமான டிசைன்ஸ் இருக்குது.
ஓகே, சூப்பர். ஸோ எப்பவும் போல் ஒரு பவுச்சில் வந்து கலர்ஸ் டிசைன்ஸ் நம்ம மாற்றி மாற்றி எடுத்துக்கலாங்களா? ஒரே ரேட் இருக்கக்கூடியதுல மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ இல்லை மிக்ஸ் பண்ணியே எடுத்துக்கலாம்.
என்ன ப்ரைஸ்லேருந்து இப்போ ஆரி கொடுத்துட்டு இருக்கீங்க? மொதல் ஐம்பது எழுபது இருந்துச்சு, இப்போ என்ன ப்ரைஸு?
எல்லா ரேட்லேருந்துமே இருக்குது.
எல்லா ரேட்லேயுமே இருக்குது.
இங்கே வந்து பாருங்க, இந்தாங்க.
ஆ ஓகே.
இது வந்து க க கலம்கரி.
ம் வெயிலுக்கு.
நம்ம ஏற்கனவே சொன்ன நம்ம வியாபாரம் பண்ணுறவங்களுக்கோ வச்சு கொடுக்குறவங்களுக்கோ சூப்பர் குவாலிட்டி இது.
ஓகே ஓகே.
இந்த இருக்கு பா பா பாருங்க, க கலம்கரி, கலம்கரியிலே chicken print,
ம் ம் chicken print. ஓ சூப்பர். ஆ
கலம்கரியிலே சிக்கன் பிரிண்ட்டு.
ஆ
இது காட்டன் ஜக்காடு.
ஓகே
இது இருக்கு பாருங்க, இது காட்டன் ஜக்காடு.
ஓகே. காட்டன் ஜக்காடு. ம் ஓகேண்ணா. ம்
இந்த இருக்கு, இதுலேயுமே கலர்ஸு.
ம்
இது நம்ம ஏற்கனவே சிக்கன் பிரிண்ட்டு காமிச்சோம் இல்லைங்களா, அதுலேயே இது வந்து க கலம்கரி.
ஆமாங்க. ஓகே.
நான் எல்லா வீ வீடியோலையும் சொல்கிற மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க, வச்சு கொடுக்குறவங்களுக்கு, இவங்களுக்கு இது எல்லாமே இது நல்லா உகந்ததாக இருக்கும்.
ம் ம்
கலம்காரியெல்லாம் உங்களுக்கு வந்து அறுபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே. ம்
அறுபது ரூபாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. பார்த்தீங்கன்னா இக்கட் மாடலு.
ஓகே. ம்
அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, வச்சு கொடுக்குறவங்க, சின்னதாக க கடை வச்சுருக்கவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த குவாலிட்டிஸு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம் ஓகே. ம் ஓகே.
டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஓரளவுக்கு எல்லாமே ஷோரூமில் உள்ள டிசைன்ஸ் எல்லாமே இருக்கும்.
ம்
அது போக இது வந்து ஜாஸ்மின் பட்டு சாரிக்கு கொடுக்குறோம் இல்லைங்களா,
ம் ஓகே. ம் சூப்பர்ண்ணா.
அது போக இது மாதிரி இது மாதிரி இப்போ பட்டு சாரிக்கு கொடுக்குறது.
ம்
இந்த வரைக்கும் பார்த்தீங்களா, அந்த அந்த aari work, feather aari work,
நம்ம எடுத்து தச்சுக்கிறது. ம் okay. Feather aari work, peacock rainbow designs.
peacock type. இந்த இது எல்லாமே இப்போ பார்சல் தான் போகுது,
ஓகே. இது ஃபுல்லாக பண்டிலுங்களா? எடுத்திருக்காங்களா கஸ்டமர்?
ஆன்லைன் பா பார்சல் தான் இப்போ போகுது.
எடுத்திருக்காங்களா? ஆ
அதுக்கப்புறம் பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாஸ்மின்னு, அதுக்கப்புறம் உங்களுக்கு பட்டர் சில்க்கு
ஓகே ஓகே.
இந்தாங்க.
ம்
அடுத்து இது பார்த்தீங்கன்னா pure tiptop full voile, pure tiptop full voile.
ஓகேங்க. ம்
Colours எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஓகே. ம்
குவாலிட்டிஸு எல்லாம் இருக்குது. வேறு plain, full voile, lining, two by two எல்லாமே வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லா குவாலிட்டிஸுமே இருக்குது.
ஓகே.
எண்பது பாயிண்ட்டு ஒரு மீட்ரு எல்லாமே நான் உங்களுக்கு பண்ணி கொடுப்பேன். இது வந்து ஜாஸ்மின்லேயே பட்டர் சில்க் வியூவர்ஸ்.
ம்
இது வந்து நீங்கள் ஐயாயிரரூவா பத்தாயிரம் ரூபாய்க்கு சாரீ எடுத்தால் கூட இந்த துணியில தான் கொடுக்குறாங்க பட்டர் சில்க்கு.
ம்
இது வந்து குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதே மாதிரி இது நம்ம கல்யாணம், கிரக பிரவேசம் இந்த மாதிரி வச்சு கொடுக்கணும்னா கூட ரேட் ரொம்ப சீப்பாக இருக்கும்.
ம்
நீங்கள் வெளியே எடுக்கிறதுக்கும் இதுக்கும் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஓகே
நம்ம க கடையோட ஸ்பெஷல் ஹேண்ட் ஒர்க் ஆரி.
ஓகே. ம் ஓகே. ம் எவ்வளோங்க ப்ரைஸு?
இது வந்து நம்ம ஹோல்சேல் வந்து நானூறுரூபாலேருந்து பண்ணிட்டு இருக்கோம்.
என்னண்ணே சொல்கிறீங்க? வெறும் நானூறுரூவா தானா?
ம்
அடேங்கப்பா, வெறும் நானூறுரூபா தான். பியூர் ஆரியா, நல்ல ஹெவியான கையில் எல்லாமே வந்து ஹேண்ட் ஒர்க் தானுங்களா?
எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு தான்.
ஓகே
இந்தாருங்க, இப்போ தான் வந்திருக்கு.
ஓகே. சூப்பர் சூப்பர்.
கலர்ஸ் எல்லாம் பாருங்க.
ம் செம்ம போங்க, வேற லெவல். வெறும் நானூறுபா தான். எந்த டிசைன், எந்த பேட்டர்ன், எந்த ஒரு ஐட்டம் எடுத்தாலுமே நானூறுபா தான். இல்லை எவ்வளோ கலர்ஸ் டிசைன்ஸ் வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க?
நானூறுபாலேருந்து எழுநூறுபா வரைக்கும் உங்க கூட இருக்குமா அதில்.
ஓகே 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 ஸ்டார்டிங் நானூறுபா ஹோல்சேலுக்கு.
ம்
இது கவர் போட்டு போடுங்க போடுங்க, வேகமா வந்துக்கிறீங்க.
இப்போ இந்த பீஸோட ரேட்லாம் எவ்வளோண்ணா வரும் எக்ஸாக்டாக குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி?
அதான் குவாலிட்டி தகுந்த மாதிரி டிசைன் கூட கூட ஒர்க்கு கொடுக்கும்.
ம்
இதாருங்க ரெண்டு கையை,
ம் ஓகே.
இது முதுகுக்கு,
ம் ஓகே
முதுகுக்கு உள்ள டிசைன்ஸு கலர்ஸ் நிறையா இருக்குது.
ஓகே. ம்
இதாங்க டிசைன்ஸு கலர்ஸ் பாருங்கள். இதெல்லாம் ஜிம்கி கமல் மாடலு.
ஓகே.
இதாருங்க இதெல்லாம் நீங்கள் போட கொடுக்கணுன்னாவே எழுநூறுவா எண்ணூறுரூபா வரும்.
ம்
நம்ம பாதி விலைக்கு கொடுத்துட்றோம்.
ஓகே.
இந்தாருங்க டிசைன்ஸ் பாருங்க.
நானூறுபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்
சூப்பர் சூப்பர், செம்ம டிசைன்ஸ், நல்ல ஹெவி ஐட்டம்ங்க. நைஸ்,
டிசைன்ஸ் எல்லாம் பா பா பாருங்க, ரொம்ப
யூனிக்கான டிசைன்ஸாக இருக்குது பூராமே. சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஃப்ளோரல் பேட்டர்ன்லேயே டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். உண்மையிலே டிசைன்ஸ் பக்காவாக அருமையான டிசைன்ஸாக வச்சுருக்காங்க. நீங்கள் வந்துட்டு ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிடலாம் ஆன்லைனில். மினிமம் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சூப்பராக அழகாக பேக்கிங் பண்ணி செம்மையாக உங்களுக்கு வந்து அனுப்பி விட்டுருவாங்க. ஸோ ஃபுல் பக்கா பேக்கிங்கோட உங்களோட ப்ராடக்ட் உங்களை ரீச் பண்ணிடும். என்ன நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்களோ அந்த எக்ஸாக்ட் ஐட்டம் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் எக்ஸாக்டாக எது கொடுக்குறாங்களோ, என்ன ஆர்டர் கொடுக்குறாங்களோ அதை கண்டிப்பாக கொடுத்துடலாம்ல.
ஆமாம். அதே மாதிரி வந்து ஸ்க்ரீன்ஷாட்லமா இந்த இதில் உள்ளதை அப்படியே கொடுத்துருவோம்.
ஆ
ஏன்னா இந்த ஃபோட்டோ நீங்கள் ரிலே பண்ணீங்கன்னா அந்த ஒரே கலர் இருபது பேர் கேட்டாங்கன்னா இருக்கிற கஷ்டம்.
ஓகே. ம் ம்
அதனால இந்த பேட்டர்னில் என்ன கலர் இருக்கோ கொடுத்துருவோம்.
என்ன டிசைன் வேணுமோ அதை கொடுத்துருவீங்க.
ஓகே.
ஓகே.
இப்போ இந்த ரம்ஜான் ஸ்பெஷலுக்கான உங்களுக்கு முக்கா கை nighty, shawl nighty, embroidery nighty plus நூற்றி இருபத்தஞ்சி ரூபாலேருந்து வியாபாரத்துக்கான மாதிரி எல்லா நைட்டிஸும் மிக்ஸ் அண்ட் மேட்ச் எல்லாமே காமிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லை, blouse piece, lining, aari work, க கலம்காரி, காட்டன் ஜக்கார்டு எல்லாமே இருக்குது. நம்மளோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னீங்கன்னா, நீங்கள் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து நம்மளை கா கான்டாக்ட் ப பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன விலைக்கு வாங்கலாம், என்ன விலைக்கு விற்கலாம் அப்படின்ற ஒரு இதை நான் சொல்லிடுறேன். அதுக்கு மேலே உங்களுக்கு டவுட்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, கா கால் பண்ணி கேட்டுக்கோங்க. வியாபாரத்துக்கு இப்போ நான் சொன்ன ரேட்லேருந்து உங்களுக்கு என்ன என்னால் கம்மியாக ப பண்ண முடியுமோ நான் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். இது மட்டும் இல்லை, நம்மள்ட்ட அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாயின் சாரீஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்குமே இப்போ நம்ம வந்து செப்பரேட் வீடியோ நான் அடுத்த அடுத்த வீடியோ வந்து ஜா ஜாயின் சாரீஸ் வீடியோ செப்பரேட்டாக கொடுக்குறேன். அதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. எதுவும் தேவை இருந்தாலும் அந்த டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை கேட்டுக்கோங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னா மதுரை மறுக்கவும் சொல்லிடுறேன், மதுரை விளக்கு தூணு நாச்சியார் கடை பக்கத்தில், நாச்சியார் ஷோரூமுக்கு மூணாவது கடை தான் நம்ம கடை. அதுக்கு மேலே உங்களுக்கு டவுட்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கையில் எடுத்துகிட்டு வாங்க, ஃபோன் பண்ணுங்கள். பக்கத்தில் இருந்தீங்கன்னா நாங்களே வந்து உங்களை ரிசீவ் பண்ணிக்கிறோம். ஓகே வர்ஸ், இது வரைக்கும் நமக்கு எல்லா ஐட்டத்தையும் நான் உங்களுக்கு சாம்பிள்ஸ் காமிச்சிருக்கேன். இது இப்போ இந்த வாரம் உள்ள வீடியோ தான். அடுத்த வாரம் உள்ள வீடியோவுக்கு வேறு வேறு ஐட்டம் நியூ கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். ஓகே, நன்றி.